Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் காவேரியை மீட் பண்ணி பேசணும், சமாதானப்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் வீட்டில் இருக்கிற யாருமே காவேரியையும் விஜயையும் சந்திக்கிறதுக்கு விட மாட்றாங்க. அதே நேரத்தில் காவேரி சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து அவங்களுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுது. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிய வருது. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு டாக்டர் கிட்ட காவேரி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அதற்கான காரணத்தையும் சொல்கிறாங்க. சரி ஓகே, அவங்களா எனக்கு தெரியும், அந்த ஃபேமிலி எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி தான் அப்படின்ற மாதிரி டாக்டர் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லறதா அப்படின்னு அவங்க கேட்கும்போது காவேரி வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரிக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்கங்கிற விஷயம் தெரியுது. அதனால் நேரில் தானே பார்க்க விட மாட்டாங்க, ஃபோனில் பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காவேரி யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பேசும்போது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, இந்த ஒரு விஷயத்தை போ வச்சு நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துடலாம், என்னை மன்னிச்சிடு காவேரி, நான் உங்ககிட்ட விளையாடினேன், ஆக்சுவலாக ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறமா கொடைக்கானல் ட்ரிப் போகலாம், நம்மளோட ஆனிவர்சரி அங்கே செலிப்ரேட் பண்ணலாம், உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு கொடைக்கானல் சரியான இடம்லாம் நினச்சி தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஐயோ நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புகிறேன், ஆனால் இங்கே யாரும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் கூட என்னை கொன்று போட்டுருவாங்க, இல்லாட்டினா கருவை கழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் வழி அப்படின்னுவோம், இன்றைக்கி சாயந்தரமே நாங்கள் எல்லாரும் கொடைக்கானல் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கண்டிப்பாக விஜய் தடுத்து தான் ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்க.